மதுரை சித்திரை திருவிழாவின் அனைவரும் எதிர்பார்த்து ஆவலோடு காத்திருக்கும் ஒரு முக்கிய நாள் திருக்கல்யாணம். அம்பாளோட திருக்கல்யாணம், மீனாட்சி திருக்கல்யாணம் மதுரையிலே மகா சிறப்பாக நடைபெறக்கூடிய முக்கிய திருநாள். அப்படி திருக்கல்யாணம் எப்போ நடைபெறுகிறது, நடைபெறக்கூடிய நேரம் எப்போ? திக்விஜயம் முடிந்த மறுநாளே மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு திருமணம் நடைபெறுகின்றது. இது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறக்கூடிய முக்கிய திருவிழாவாக இருக்கிறது. இந்த திருக்கல்யாணம் கோவிலுடைய வடக்கு மேற்கு வீதியில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்திலே ஏப்ரல் 21ஆம் தேதி சித்திரை 8ஆம் நாள் காலை 8:35 மேல் 8:59க்குள் அப்படி ரிஷபலக்கணத்திலே நடைபெறக்கூடிய இந்த மீனாட்சி அம்மையனுடைய திருக்கல்யாணம். அப்படி இந்த நிகழ்விற்கு சுந்தரேஸ்வரர் மீனாட்சி அம்மனுங்களுடைய திருமாங்கல்யத்தை அனுபவித்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து அருள்பாலிக்கின்றார். இந்த நிகழ்வை பார்வையிட வந்த பக்தர்கள் தங்களுடைய திருமாங்கல்யத்தை மாற்றிக்கொள்வது வழக்கம். அப்படி நேரில் வர முடியாதவர்கள் இந்த நேரத்திலேயே தங்களுடைய வீட்டிலேயே அல்லது ஒரு ஆலயத்திற்கு சென்று இந்த 8:35 மேல் 8:59 மணிக்குள்ள இந்த நேரத்தில் திருமாங்கல்யத்தை மாற்றிக்கொள்வது, இந்த தாலி சரடுன்னு சொல்லுவாங்க, தாலி கயிறை தன்னுடைய இல்லத்திலேயே பூஜை அறைக்கு முன்பு வைத்து, அம்மன் படத்திற்கு முன்பு வைத்து, ஆலயத்திற்கு சென்று அம்மனுடைய திருப்பொற்பாதத்திலே வைத்து பூஜை செய்து அந்த மாங்கல்ய சரடை எடுத்து மாற்றிக்கொள்ளும் முறை நம்முடைய இந்த வழக்கத்திலே இருக்கின்றது. அப்படி முன்பே தயார் செய்து தன்னுடைய கழுத்திலே ஒரு மாங்கல்ய சரடை அணிவித்துக் கொண்டு தன்னுடைய திருமாங்கல்ய கயிற்றை ஒரு புதிய கயிற்றை சரடை அம்மனுடைய திருப்பொற்பாதத்திலே வைத்து மீண்டும் அதை தன்னுடைய திருமாங்கல்யத்தை கோற்று தன்னுடைய திருமாங்கல்யத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய முறை இந்த நேரத்திலே செய்து கொள்ளலாம். அம்மாவுடைய பட்டாபிஷேகம் முடிந்து செங்கோல் ஏந்தி திக்விஜயம் செய்து திருமாங்கல்யம் வாங்கிக் கொள்கிறார். இந்த நாளிலே மகிழ்ச்சிகரமான நாளில் மாங்கல்யம் மாற்றிக்கொள்வது வழக்கமாக இருக்கின்றது. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் போல மீனாட்சி சுந்தரேஸ்வரரை போல மகிழ்ச்சியான இல்லற வாழ்வை பெற்று தீர்க்கமான சுமங்கலி வரத்தையும் பெறக்கூடிய என்னுடைய ஐதீகமாக இருக்கிறது. ஐதீகம். அப்படி மாங்கல்யத்தை மாற்றிக்கொள்வர் முன்கூட்டியே புது மாங்கல்யத்தை தயார் செய்து அப்படி வைத்திருந்தால் பிறகு அம்மனுக்கு திருமாங்கல்யம் அணிவிக்கும் போது நீங்கள் உங்களுடைய பூஜை அறையிலே அதை அம்மன் படத்திற்கு முன்பு நின்று மாற்றிக்கொள்ளலாம். அல்லது உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று அது நடக்கக்கூடிய திருமாங்கல்யத்தை நீங்களும் அப்படி அங்கே நடக்கக்கூடிய அந்த திருக்கல்யாணத்திலே கலந்து கொண்டு அங்கே கூட மீனாட்சி அம்மன் சித்திரை திருவிழா ஏப்ரல் 12ஆம் தேதி துவங்கியது. அப்படி ஏப்ரல் 12ஆம் தேதி துவங்கியது, 23ஆம் தேதி நிறைவடையும். அப்படி உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் சித்திரை திருவிழாவானது பல நூற்றாண்டு காலமாக அடையாளமாக மதுரை நகரின் மையத்தில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றிருக்கிறது. அப்படி மீனாட்சி அம்மன் திருக்கோவில் ஆன்மீகம், வரலாறு, கலை, பண்பாடு அடையாளங்களுடன் கூடிய மீனாட்சி கோவில் இன்றளவும் திகழ்ந்திருக்கின்றது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய இந்த சித்திரை திருவிழா உலக புகழ்பெற்றதாக இருக்கும். இது தமிழகம் மட்டுமல்ல, வெளிநாட்டிலிருந்து எவ்வளோ ஆயிரக்கணக்கான பக்தர்கள்.